வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தொழிற்சங்கங்கள் தை மாதம் தொடங்க உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான சார்பு அணிகள் மிக விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பு அணிகளான தொழிற்சங்கங்கள் தொடங்கப்பட உள்ளது. இந்த தொழிற்சங்கங்கள் தொடங்குவதற்கான பணிகள் 4 மாதத்திற்கு முன்பே தொடங்கிவிட்டோம். அது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக போக்குவரத்து, டாஸ்மாக் மற்றும் மின்சாரம் தொடர்பான தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்கங்கள் தொடங்கப்பட உள்ளதாகவும், அதற்கான நிர்வாகிகள் யார், பொறுப்பாளர்கள் யார் என்பது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டதாகவும், மிக விரைவில் அக்கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களால் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழிற்சங்கத்திற்கான அறிவிப்பு மார்கழி மாதத்தில் அறிவிக்க திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் மார்கழி மாதத்தில் விஜய் அவர்களுக்கு நேரம் கிடைக்காததால் தை மாதத்தில் அறிவிக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழர்களினுடைய புத்தாண்டு மாதமான தை மாதத்தில் அறிவித்தால் அது தமிழர்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் என அவர்கள் கருதுவதாகவும், மேலும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களினுடைய முதுமையான வாக்கு, அதற்காகத்தான் தை மாதம் வரையிலும் காத்திருந்ததாகவும் அவர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு திருநெல்வேலியில் நடைபெற உள்ளதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதிக்குள்ளாக அனைத்து மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிகள், ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழகங்கள் முறையாக அறிவிக்கப்படும். அதன் பின்பு தேர்தல் ஆணையத்திற்கு இந்த தரவுகள் முறையாக அளிக்கப்பட்டு பதிவு செய்யப்படும். அதன் பின்பு இரண்டாவது மாநாட்டை திருநெல்வேலியில் தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவது மாநாட்டை முதல் மாநாட்டை விட வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நடத்த இவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்கு முன்பாக வலிமையான அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்வதற்காகத்தான் சார்பு அணிகளான தொழிற்சங்கங்கள் உருவாக்கப்பட உள்ளதாகவும், மேலும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கிளைக்கழகங்கள் அறிவிக்கப்பட்டால் மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பலம் அதிகரிக்கும். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாடு முன்பை விட சிறப்பாக நடைபெறும். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்களிடையே நல்ல மதிப்பு உருவாகும். இது தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு வாக்கு வங்கியாக மாறும். இவற்றை கருத்தில் கொண்டுதான் விஜய் அவர்கள் ஒவ்வொன்றாக தொடர்ந்து செய்து வருகிறார் என்றும், மேலும் இவைகளை ஏற்கனவே செய்திருக்க வேண்டும். ஆனால் விஜய் அவர்கள் தனது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் தொடர்ந்து நடித்து வருவதனால் அவருக்கு நேரம் இல்லை என்பதனால்தான் தற்பொழுது இவைகள் தாமதமாகிவிட்டதாகவும், ஆனால் தற்பொழுது முதற்கட்டமாக 3 தொழிற்சங்கங்களுக்கான மிக விரைவில் முறையாக அறிவிப்பு வெளியாகும் என்றும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.